நாம ஜெபிக்கும் பொழுது சிங்கத்தின் வாயிலிருந்து ஜெயம் கிடைக்கின்றது. ஜெபிக்காத போது அங்கே விபத்தாக முடிகின்றது. அங்கே ஜெயம் கிடைக்கவில்லை, தோல்வியை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, தானியேலுக்கு தொண்ணூறு வயதாகின்றது. தரியு ராஜாவின் அரண்மனையிலே ஒரு உயர் பதவியிலே இருக்கின்றார். எப்பவுமே இந்த உயர் பதவியில போனா நம்ம சுத்தி ஒரு கூட்டம் நமக்கு எதிராக செயல்பட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம நல்ல பேர் வாங்கிடுறோம் பாருங்க நம்ம உயர் அதிகாரிகிட்ட. ஆகவே அதை எப்படியாவது தடுக்கணும், எதையாவது குற்றம் சொல்லணும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய தரியு ராஜா அரண்மனையில இருக்கக்கூடிய அந்த மந்திரிமார்கள் என்ன செய்யறாங்கன்னா, தரியு ராஜாவிடத்துல போயிட்டு, ஆஹ் ராஜா உங்களை தான் நாங்கள் முப்பது நாள் நாங்கள் எல்லாம் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாதுன்னு ஒரு ஈகோ மசாஜ் செஞ்சு அவங்களை கவுத்து போடும்படியாக அந்த ஆணையை பிறப்பித்து கையெழுத்து வாங்கி விடுகிறார்கள். கையெழுத்து போட்டுட்டாருன்னு தானியேலுக்கு தெரியுது. தானியேல் போய் தரியு ராஜா வணங்குவாரா? தானியேல் எப்போதும் கர்த்தாதி கர்த்தரை வணங்கி ஸ்தோத்தரித்து ஜெபித்து கொண்டிருக்கின்றார். அவர் என்ன செய்கிறார்னா, ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள் போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அவர் தினமும் செய்து வந்தபடி எருசலேமுக்கு நேராக முழங்காற்படியிட்டு மூன்று முறை ஜெபித்தாராம். நான் நினைக்கிறேன் காலை, மாலை, இரவு வேளையிலே அவர் தி-, தினமும் ஜெபித்திருப்பார். அப்படி ஜெபிக்கின்ற காரணத்தினாலே என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது இந்த செய்தியை போய் ராஜாவிடத்துல சொல்லுகிறாங்க. ராஜாவும் அவர் சட்டத்தை இயற்றிட்டனே அப்படின்னு சொல்லி மனம் கசந்து தானியேலை சிங்கக்கெபியிலே போடுகிறார். சிங்கங்கள், கர்த்தர் சிங்கங்களின் வாயை அடைத்து இந்த ஜெபத்திற்கு ஜெயத்தை கொடுக்கின்றார். இந்த சிங்கம் என்பது ஒரு இமேஜரியா நீங்க வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நம்முடைய வாழ்க்கையிலே உங்களுடைய பணிக்கு எதிராக, உங்களுடைய வாழ்க்கைக்கு எதிராக சத்ருவானவன் சிங்கத்தை போல கர்ஜித்து வந்தாலும் நாம தினமும் மூன்று முறை வழக்கத்தின்படி ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே, ஜெயம் நமக்கு கிடைக்கும். அந்த சிங்கத்தின் வாயை மூடினவர் ஜெபிக்காத மக்கள் வரும்பொழுது அந்த சிங்கத்தின் வாயை திறந்து விடுகிறார். எந்த சிங்கத்தின் வாயிலிருந்து தானியேல் ஜெ-, ஜெபித்தாரோ, ஜெயம் பெற்றாரோ, விழு அவர் தப்பித்து கொண்டாரோ, அதே சிங்கத்தின் வாயிலே பாருங்க சத்ருவானவர்கள், அந்த சூழ்ச்சி செய்தவர்கள் எல்லாம் விழுந்து போகின்றார்கள் என்று பார்க்கின்றோம்.
அப்போ நாம ஜெபிக்கும் போது சிங்கத்தின் வாயிலிருந்து ஜெயம் கிடைக்கின்றது. ஜெபிக்காத போது அங்கே விபத்தாக முடிகின்றது. அங்கே ஜெயம் கிடைக்கவில்லை, தோல்வியை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இந்த ஒரு சிந்தையோடு கூட நான் டிசைட் பண்ணேங்க, இன்னைக்கு மார்னிங் நான் எப்படியாவது வ- தினமும் மூணு வேளை ஜெபிக்கணும்னு பாக்குறேன். இந்த மத்தியான வேலைகள்ல ஆபீஸ்ல இருக்கும்போது ஜெபிக்கிற சூழ்நிலை கிடைக்க மாட்டேங்குது. இரவு சோர்ந்து போய் சீக்கிரமா ஜெபிச்சிடுறோம். ஆகவே இன்றிலிருந்து நான் எப்படியாவது மூன்று முறை ஜெபிக்க வேண்டும் ஆண்டவரே என்று நான் தீர்மானித்ததை போல நீங்களும் தீர்மானித்து சிங்கங்களை ஜெயம் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களை சுற்றிலும் கர்த்தாவே சத்ருவானவன் சிங்கங்களைப் போல கெர்ஜித்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் நாங்க உம்மிடத்திலே மூன்று வேளை ஜெபித்து ஆண்டவரே ஜெயத்தை பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய சிந்தைகளை நீர் ஒருமனப்படுத்தி கர்த்தாவே மூன்று வேளையும் உம்மோடு கூட பேசி நீர் காட்டுகிற வழியிலே நடக்க எங்களை தாழ்த்துகிறோம். நீர் ஜெயம் கொடும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.